கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் ஒரு நாள் கண்டிப்பாக மரிக்கப் போகிறோம். ஆனால் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும்? பாவ மன்னிப்பு இல்லாமல் இறந்தால் என்ன ஆகும் என்ற கேள்விக்கு பலர் பயந்து யோசிக்கவே மாட்டாங்க. இன்று இருக்கிற வாழ்க்கை நாளை முடிஞ்சிடலாம். ஆனால் அதற்கு பிறகு வரப்போகிற வாழ்க்கை நித்தியமானது. நல்ல மனுஷனா இருந்தாலே போதுமா? நன்மை செய்தாலே ஸ்வர்க்கம் கிடைக்குமா? இல்லை. பாவ மன்னிப்பு இல்லாமல் மரித்தால் என்ன நடக்கும்? இந்த வீடியோவில் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் உண்மையையும் சத்தியத்தையும் எளிமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிவில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு முடிவு உங்களை எதிர்பார்க்கிறது. கவனமாக கேளுங்கள். இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு சம்பாதித்தோம், எவ்வளவு பேர் நம்மை பாராட்டினார்கள், எவ்வளவு பேர் நம்மை நேசித்தார்கள், இவையெல்லாம் மரணத்தின் பின்பு ஒரு வினாடியும் பயனில்லை. ஆனால் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நிற்கும்: நீ பாவ மன்னிப்பு பெற்றவனா? இன்று இந்த வீடியோவில் பாவம்னா என்ன, பாவ மன்னிப்பு இல்லாமல் இறந்தால் என்ன நடக்கும், மரணத்தின் பின் ஆத்மாவுக்கு என்ன ஆகும், இன்னும் வாய்ப்பு இருக்கா, அனைத்தையும் சத்தியமாகவும் எளிமையாகவும் பார்க்க போகிறோம். பாவம் என்றால் என்ன? பலர் நினைக்கிறார்கள், நான் யாரையும் கொல்லலையே, திருடலையே, நான் நல்ல மனுஷன்தானே. ஆனால் தேவனின் பார்வையில் பாவம் என்றால் தேவனின் சித்தத்துக்கு எதிராக நினைப்பது, பேசுவது, செய்வது, செய்ய வேண்டிய நன்மையை செய்யாமல் விடுவது. ரோமர் 3:23 வசனத்தில் எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்தார்கள். இந்த வசனம் பைபிளில் இருக்குது, பாருங்க. ஒரு சின்ன பொய், மனசில் கோபம், பொறாமை, தீய எண்ணங்கள், அநியாயமான உறவு, இவையெல்லாம் தேவனின் பார்வையில் பாவமே. பாவம் சின்ன விஷயம் கிடையாது. பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் 6:23 வசனத்தில் இருக்கு. உடல் மரணம் மட்டும் இல்லை, ஆன்மீக மரணம், தேவனிடமிருந்து பிரிவு. மனசுல அமைதியை கெடுக்கும், ஜெபத்தை தடுக்கிறது, வாழ்க்கை இருட்டாக்குகிறது பாவம். ஆனால் உடல் மரணம் வந்த பிறகு பாவம் தீர்க்க வாய்ப்பு இருக்கா? இதுதான் முக்கியமான ஒரு கேள்வி.
பாவ மன்னிப்பு இல்லாமல் மரணம் வந்தால் என்ன ஆகும்? ஒரு மனிதன் இறக்கும் அந்த நிமிடத்தில் உடல் மண்ணுக்கு போகும், ஆன்மா தேவனின் முன் நிற்கும். மனுஷருக்கு ஒரு முறை மரிக்கவும் அதன் பின் நியாயத்தீர்ப்பு இருக்குன்னு எபிரேயர் 9:27 இருக்கு. மரணத்திற்கு பின் இன்னொரு சான்ஸ் இல்லை, மீண்டும் பிறப்பு இல்லை, பாவம் மன்னிக்க வாய்ப்பு இல்லை. அதாவது நம்ம இறந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர்கிட்ட நியாயத்தீர்ப்பு நடக்கும் இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் நம்ம என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட எவ்வளவு கெஞ்சினாலும் கூட நம்ம அங்கே பாவ மன்னிப்பு கிடையாது. உயிரோடு இருக்கிற காலங்களில் நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நமக்கு மன்னிப்பு இருக்கும். அதனால் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மக்களுமே உயிரோடு இருக்கிற காலங்களில் தயவு செய்து ஆண்டவரிடம் மண்டையிட்டு முழங்கால் படியிட்டு மன்னிப்பு கேட்டுருங்க. இந்த பூமியில் வாழ்ந்த வாழ்க்கையை நித்தியத்தை தீர்மானிக்கும். நீங்கள் இந்த பூமியில் எவ்வளோக்குள்ள வாழ்கிறீங்க, எவ்வளோ நல்லது பண்ணுறீங்க, எவ்வளோ கெட்டது பண்ணுறீங்கிறது பூமியில் வாழ்கிறீங்களா அதுக்கு தக்கனதான் மேலே உங்களுக்கு நியாயத்தீர்ப்பு நடக்கும். நிறைய நல்லது பண்ணீங்க, ஆண்டவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட போகலாம். அவருக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் நித்திய வாழ்வு உங்களுக்கு கிடைக்காது. கவனமாக இருங்க. சிலர் சொல்லுவாங்க, நரகம் உண்மையில இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நரகம் எல்லாம் பயம் காட்டுற கதைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இயேசு அதிகமாக பேசின விஷயம் நரகம். மத்தேயு 25:46 பார்த்தீங்கன்னா, இவர்கள் நித்திய தண்டனைக்கு போவார்கள் அப்படின்னு பைபிளில் இருக்கு. நரகம் என்றால் சினிமா மாதிரி இல்லை, விளையாட்டு இல்லை, அது முடிவில்லா வேதனை, தேவனின் சந்நிதி இல்லாத ஒரு இடம், நம்பிக்கை இல்லாத ஒரு இடம். அங்க அப்போ மாறிக்கலான்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. நரகத்துக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா நரகத்தில் இருப்பவர்கள் சொல்லும் ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? நரகத்துக்கு போனதுக்கப்புறம், ஐயோ அப்போ நான் கேட்கலையே, அப்போ நான் மனம் திரும்பலையே, அப்போ இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையே. நரகத்தில் அந்த தண்டனைகளை அனுபவிக்கும் போது அவங்க கவலைப்படுவாங்க. அப்போ யோசிப்பாங்க, இந்த தவறுகளாக நான் பண்ணாமல் இருந்திருந்தா நான் ஆண்டவர் இடத்துல நான் வந்திருப்பேன்னு அப்போ நினச்சி புலம்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா லூக்கா 16 ஒரு வசனம் இருக்குது, பணக்காரனும் லாசருங்கிற ஒரு கதை இருக்கும். ஸோ அது ஒரிஜினல் உண்மையான ஒரு கதை. பணக்காரன் வேதனையில் இருந்தான், ஒரு துளி தண்ணீருக்காக கூட கெஞ்சினான். ஆனால் வாய்ப்பு இல்லை. பாவ மன்னிப்பு இல்லாமல் மரித்தால் அதே நிலைதான். நீங்கள் நினைப்பீங்க, இப்போ ஆனாலும் தேவன் ஏன் இவ்வளோ வாய்ப்பு தருகிறார் அப்படின்ட்டு கேட்பீங்க. தேவன் யாரும் நரகத்திற்கு போகணும்னு விரும்ப மாட்டார்.
எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். இது 2 பேதுரு 3:9 வசனத்தில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வசனத்தில் இருக்குது, போய் பாருங்கள். அதற்காக தான் இயேசு சிலுவையிலும் உன் பாவத்தையும் என் பாவத்தையும் சுமந்தார், ரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பாவ மன்னிப்புக்கு ஒரே வழி இயேசு மட்டும்தாங்க. இப்போது நீ உயிரோடு இருக்கிறாயா? அது தேவனின் கிருபை. இன்னும் நேரம் இருக்கு, இன்னும் கதவு திறந்திருக்கு, இன்னும் இயேசு அழைக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவன் பெறுவான். யோவான் 3:16 வசனத்துல இருக்கு. பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் மன்னிக்க இயேசுவின் ரத்தம் மட்டும்தான். உங்ககிட்ட ஏதாவது பாவங்கள் இருந்திருந்தா நீங்கள் ஆண்டவர்கிட்ட முழங்கால் படிட்டு ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா, இந்நாள் வரைக்கும் நான் செய்த பாவத்தை நீங்கள் மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. நான் உமது பிள்ளையாய் வாழ நான் ஆசைப்படுறேன். தயவு செய்து என்னை உங்கள் பிள்ளையாக மாற்றுங்க. நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட இப்படி சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னோட கண்கள் தீயதை பார்க்கக்கூடாது, தீயதை பேசக்கூடாது, தீயதை கேட்கக்கூடாது. என்னோட இருதயம் முழு மனசும் உமது கிருபையினால் வளரணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க. நான் எப்போதுமே உம்மை நோக்கி தான் நான் வளரணும், உமது பிள்ளையாக தான் நான் வளரணும். சாத்தானுக்கு பிடித்த மாதிரி நான் வாழக்கூடாது. ஏசப்பா, உமது வாழ்க்கை மாதிரி என்னை நடத்துங்க, உமக்கு பிடித்த பிள்ளையாய் என்னை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. கர்த்தாவே இயேசுவே, நான் ஒரு பாவி, என் பாவங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன். உமது இரத்தத்தினால் என்னை சுத்தம் செய்யும். என் வாழ்க்கையில் வாரும், என் ஆண்டவராக இரும். இன்று முதல் உமக்காக வாழ உதவி செய்யும் ஆண்டவரே, ஆமேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த வீடியோ உங்களை தொட்டிருந்தால் கமெண்ட்ல ஆமேன் என்று எழுதுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஆன்மாவை இதை காப்பாற்றலாம் இல்லையா?